ஹாய்ங்க, இன்றைக்கி கோழி குழம்பு தான் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி காட்ட போகிறேன். ஆக்சுவலாக இது நாட்டுக்கோழி குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு நாட்டுக்கோழியை வந்து குக்கரில் போட்டு மஞ்சத்தூள் தண்ணி ஆட் பண்ணி விசில் அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இன்னொரு பேனில் வந்துட்டு ட்ரையாக ரெண்டு ஸ்பூன் சீரகம், ரெண்டு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் குருமிளகு, மூணு ஸ்பூன் வரமல்லி, பட்டை ரெண்டுங்க, நாலு கிராம்பு, கொஞ்சமாக சோம்பு ஆட் பண்ணி நல்லா வதக்கிடுங்க. இது வந்து நல்லா ஓரளவுக்கு ஃப்ரை ஆகணும். இதோட வந்துட்டு ஆறு வரமிளகா ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணுங்கள். நான் பாப்பா கொடுக்கறதுனால ஆறு பூ தான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா கூட ஆட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் இதில் வந்து மிளகாத்தூளாகவும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் குழம்புல. இன்னொரு பேனில் வந்து அது தனியாக வறுத்து எடுத்து வச்சுட்டு கொஞ்சமாக சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கிங்க. சின்ன வெங்காயம் நல்லா வதங்கும் போது தக்காளி கொஞ்சமாக தேங்காய் ஆட் பண்ணி நல்லா வதக்கிடுங்க. இது ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி இந்த குழம்பு வைப்பாங்க. பட் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணும்போது சாப்பாடு, இட்லிக்கு, அப்புறம் சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் நாட்டுக்கோழிக்கு வந்து இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் பிராய்லரை விட நாட்டுக்கோழிக்கு வந்து இது டேஸ்ட் இன்னும் நல்லா கொடுக்குது. ஏன்னா நான் இது வந்து ரெண்டு இதுலேயுமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் நான் சொல்கிறேன். இதுவும் நல்லா வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா ஆறணும். ஆறுனதுக்கு அப்புறமா இதை எல்லாத்தையும் ஒட்டுக்கா வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இன்னொரு பேனில் வந்துட்டு ரெண்டு ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிங்க, அதுதான் ரொம்ப நல்லது. நல்லெண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, கொஞ்சமாக வெங்காயம், இதை வந்து நல்லா வணக்குங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு நான் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணுறேங்க. உங்களுக்கு வந்து குழம்போட அளவு சிக்கனோட அளவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அது கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும், அவ்வளோதான். பட் இது வந்து ஒரு கிலோவுக்கு நான் ஆட் பண்ணியிருக்கேன். மைல்டாக எங்களுக்கு இருந்தால் போதும் அப்படிங்கிறதுனால, குழம்பு சாப்பிட்ணும் அப்படிங்கிறதுனால எல்லாமே நான் கொஞ்சம் கம்மியாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்பூன் கூட ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து அரை தக்காளி மட்டும் ஆட் பண்ணிக்கிங்க. ஏன்னா நம்ம அரைக்கும் போது ஒரு தக்காளி போட்டிருக்கோம் இல்லையா, அதனால அரை தக்காளி ஆட் பண்ணி இது நல்லா வதக்கிடுங்க. இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டை இதோட ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் தண்ணி வந்துட்டு எந்த அளவுக்கு வேணுமோ ஆட் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக தண்ணி கொஞ்சம் அதிகமாக இருந்தது அப்படின்னா அது நல்லா கொதிக்கும் போது அந்த தண்ணி ஓரளவுக்கு அப்சர்வ் ஆகி குழம்பு வந்து கொஞ்சம் கெட்டியாக உங்களுக்கு கிடைக்கும் இல்லையா. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வரணும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து சிக்கனை வந்து ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுருங்க. இப்போ சிக்கன் வந்து நல்லா கொதிச்சிருச்சு. குழம்பு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், சைடில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து பிரிஞ்சு வந்திருக்கு. இது வந்து கரெக்டான ஸ்டேஜு. இதில் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. கோழி குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாய் பாய்.